வணக்கம். இந்த வீடியோல தங்க மலை, கந்தக பூமி, நெட்டுக்குத்தா இருக்கக்கூடிய படிக்கட்டுகள், கோயிலுடைய கருவறையிலிருந்து மதுரைக்கு போகிறதுக்கான சுரங்கப்பாதை, மலை மேல உருவாயிருக்கக்கூடிய கிணறு, ஆள் உசரத்துக்கு மலை உச்சியில் இருக்கக்கூடிய மூணு சாமிகள், கீழே மலையடிவாரத்துல உருவாயிருக்கக்கூடிய குடைவரை கோயில், அந்த மலை உச்சியில் இருக்கக்கூடிய கோயில் மூலஸ்தானத்தை தன்னுடைய முதுகுல தாங்குற மாதிரி பாறையிலேயே இருக்கக்கூடிய அனுமார் சிலை, இப்படி ஏகப்பட்ட அதிசயங்கள் இருக்கக்கூடிய கோபால்சாமி மலையை பத்தி பார்க்கலாம் வாங்க. இந்த கோபால்சாமி மலைக்கு அப்படி என்ன பெருமை இருக்குது, இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு காலகட்டத்துல இந்த மலை முழுக்கவே பாறைகள் பூரா தங்கமாகவும் இந்த மலை பூரா அங்கங்க வைரங்கள் எல்லாம் கொட்டி கிடந்துச்சுன்னு அதை பூரா வெள்ளக்காரங்களுடைய ஆட்சி காலத்துல வெட்டி வெட்டி எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது. அப்படி மலை பூராமே தங்கமா இருந்ததுனாலதான் இந்த மலைக்கு, இந்த கோபால்சாமி மலைக்கு தங்கமலை, சொர்ணகிரி அப்படின்னு பேர் இருக்குன்னு சொல்றாங்க. சரி, இது எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படின்னு ஆராய்ச்சி பண்றதுக்கு முன்னால உண்மையாகவே இந்த மலையிலிருந்து வெள்ளக்காரங்க பாறைகளை வெட்டி எடுத்துட்டு போயிருக்காங்க, அதனாலதான் இப்படிப்பட்ட ஒரு கதையானது சொல்லப்படுது. ஆனா கனிம வளத்துக்காக இந்த மலையவே கந்தக மலை அப்படின்னு சொல்லுவாங்க. கந்தகமானது அதிகமா இருக்கக்கூடிய பாறைகள் இந்த மலையில இருந்திருக்கலாம், அதனால கூட வெள்ளக்காரங்க எடுத்துட்டு போயிருக்கலாம். இந்த கந்தகத்தினுடைய நிறமானது மஞ்சள் நிறமாவே இருக்கும். அதனாலேயே இந்த கோயிலை இப்ப கூட நம்ம தூரத்துல இருந்து பார்க்கும்போது நல்லா மஞ்ச மஞ்சள்னு தங்கம் போல ஜொலிக்கக்கூடிய ஒரு மலையாக நமக்கு தெரியும். அதனால கூட அந்த காலத்துல இருந்த மக்கள் இதை தங்க மலை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சரி, இப்படிப்பட்ட மலை சரியா எந்த இடத்துல இருக்குது, இந்த மலையில எப்படி கோயில் உருவாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, virudhunagar மதுரை இந்த ரெண்டு மாவட்டத்துடைய எல்லையில இந்த கோயில் இருக்குது. கரெக்டா மதுரையில திருமங்கலத்தில இருந்து ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வர்ற வழியிலேயே இந்த கோயில் இருக்குது. virudhunagarல இருந்து வரும்போது எப்படி நம்ம சதுரகிரி மலைக்கு மகாலிங்க மலைக்கு போறோமோ அந்த வழியிலேயே எரிச்சநத்தத்துக்கும் அழகாபுரிக்கும் மத்தியில ஒரு சின்ன ரோடு பிரியுது, அதுக்குள்ளதான் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் எவ்வளவு பழமையான கோயில், எப்ப கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா இதுல மாறுபட்ட கருத்துக்கள் நிறைய இருக்கு. நானூறு வருஷங்கள் பழமையான கோயில், அறுநூறு வருஷங்கள் பழமையான கோயில், தொள்ளாயிரம் வருஷங்கள் பழமையான கோயில், பாண்டியர்களுடைய ஆட்சி காலத்திலேயே இருந்த கோயில், இப்படி ஏகப்பட்ட கருத்துக்கள் சொல்லப்படுது. ஆனாலும் ஒரு காலகட்டத்தில் இந்த கோபால்சாமி மலையை மோதக மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மோதக மலையை சுத்தி ஏழு ஆறுகள் பாஞ்சிச்சுன்னு அதை சுத்தி நிறைய கிராமங்கள் இருந்துச்சு. அந்த கிராமங்கள் எல்லாமே செல்வ செழிப்போடு இருந்துச்சு. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் குலசாமியாக இந்த மோதக மலையில இருக்கக்கூடிய பெருமாள் இந்த கோபால்சாமி தான் இருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா ஏதோ ஒரு காலத்துல ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கால அந்த ஏழு ஆறுகள்லையும் நடந்த அந்த வெள்ளப்பெருக்கால இந்த மோதகம் அப்படிங்கிற மலையை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களுமே மூழ்கடிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா ஒரு தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயோ அறுநூறு வருஷத்துக்கு முன்னாலேயோ நானூறு வருஷத்துக்கு முன்னாலேயோ தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அளவுல இங்க இருக்கக்கூடிய சாமிகள் இந்த கோயிலானது கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த கோயில் முதன் முதல்ல இப்படித்தான் உருவாச்சு அப்படின்னு புராண கதைகளை தொட்டு ஒரு கதை சொல்லப்படுது. அதாவது மகாபாரத காலகட்டத்திலேயே அர்ஜுனன் இங்க சதுரகிரி மலைக்கு, இங்க மகாலிங்க மலைக்கு வந்து அங்க தவம் இருக்கும் போது அர்ஜுனனுக்கு பாதுகாப்பாக அர்ஜுனனை பார்த்த மாதிரி கிருஷ்ண பரமாத்மா கோபால்சாமியாக இந்த மலை மேல ஏறி உட்கார்ந்து சதுரகிரி மலையை பார்த்த வண்ணம் அர்ஜுனனை காவல் காத்த வண்ணம் இருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இன்னைக்கு கூட இந்த கோபால்சாமி மலை மேல இருக்கக்கூடிய சாமியானவர் சதுரகிரி மலையை பார்க்கிற மாதிரி அவருடைய சிலையானது அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது. அதே நேரத்துல சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால ரெண்டு வயசான மூதாட்டிகளுக்கு கிருஷ்ண பரமாத்மா காட்சி கொடுத்தாருன்னு அந்த ரெண்டு பாட்டிகளும் தான் மலை மேல போய் அங்க ஒரு கம்பத்தை மட்டும் வச்சு கிருஷ்ண பரமாத்மாவை கோபால்சாமியை கும்பிட்டு வந்தாங்கன்னு அப்புறமா தான் காலப்போக்குல அங்க சிலைகள் எல்லாம் பிரதிஷ்டை பண்ணப்பட்டுச்சு இப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது. சரி, இந்த கோபால்சாமி மலையுடைய அமைப்பு எப்படி இருக்கு, கோயில்ல என்னென்ன சாமிகள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மலை அடிவாரத்திலேயே ஒரு குடைவரை கோயில் இருக்குன்னு சொன்னோம். அது போல பாறையை குடைஞ்சு உள்ள படுத்த கோலத்துல அனந்த சயனத்துல ரங்கநாத பெருமாள் நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோடு ரங்கநாதரும் பிரம்மாவும் ஆஞ்சநேயரும் கருடரும் அந்த கீழே இருக்கக்கூடிய குடைவரை கோயில நமக்கு காட்சி கொடுப்பாங்க. அந்த குடைவரை கோயிலுக்குள்ள நம்ம போகும்போதே இந்த கோயில்ல பழங்காலத்துல ராசாமார் காலத்துல எல்லாம் பயன்படுத்தப்பட்ட கருட வாகனம், சேஷ வாகனம் இதெல்லாம் பழுதடைஞ்சு போய் ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் ஞாபகார்த்தமா அந்த கோயிலுக்குள்ள வைக்கப்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இதையெல்லாம் பார்த்துட்டு போகும்போதே இது எவ்வளவு பழமையான கோயில் அப்படின்னு நமக்கு தெரியும். அதுக்கப்புறமா இந்த கோயில்ல அடிவாரத்துல இருந்து மலை மேல ஏற ஆரம்பிக்கும் போது எல்லா படிகளுமே நெட்டு குத்தாத்தான் இருக்கும். ஏன்னு சொல்லி பார்த்தா இது ஒரு மிகப்பெரிய மலை கிடையாது, சுத்தி சுத்தி படிகள் கட்ட முடியாது. இது ரொம்பவே ஒடுக்கமான மலை, கொஞ்சம் சின்ன மலை தான். அதனால இதுல படிக்கட்டுகள் எல்லாமே ரொம்ப நெட்டு குத்தலா தான் கட்டப்பட்டிருக்கும். இருந்தாலும் எவ்வளவு வயசானவங்களா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா ஏறினா இந்த கோயில்ல ஏறி சாமியை பாத்திர முடியும். அதே மாதிரி அங்கங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ரெண்டு மூணு மண்டபங்களும் அமைக்கப்பட்டிருக்கு. நான்லாம் சின்ன பையனா இருந்த காலகட்டத்தில் இப்படி அந்த படிகள்ல ஏறி போகும்போது அந்த மண்டபம் வர்ற வரைக்கும் வெயில்ல தான் ஏறி போக வேண்டியிருக்கும். ஆனா இன்னைக்கு வெயிலே படாத மாதிரி தகர செட்டுகள்லாம் போட்டு பக்தர்கள் கடைசி வரைக்கும் நிழல்லையே நடந்து போய் சாமியை பார்க்கக்கூடிய அந்த அமைப்பு உருவாயிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மலையில குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, சரியா இந்த மலையானது ஒரு ரெண்டு பங்கா பிரிஞ்சு ரெண்டு கூர்மையா இருக்கிற மாதிரி இருக்கும். அதுல நம்ம கோயிலுடைய மூலஸ்தானத்துக்கு பின்னால ஒரு சின்ன பாறையுடைய அமைப்பு இருக்கும். அதை உத்து கவனிச்சோம்னா அது ஒரு கருடாழ்வார் போலவோ ஒரு அனுமார் போலவோ நமக்கு காட்சி கொடுக்கும். இப்படி அனுமார் மாதிரியோ கருடாழ்வார் மாதிரியோ இருக்கணும்னு சொல்லிட்டு யாரும் இந்த மலையை செதுக்க கிதுக்கலாம் இல்ல. அடிக்கிற காத்தினுடைய போக்கிலேயே எப்படி கருடாழ்வார் தன்னுடைய தோளுக்கு மேல எந்நேரமும் சாமியை தாங்கிக்கிட்டு ஊர்வலத்துக்கு புறப்பட்டு போவாரோ அப்படி இந்த பாறையே கருடாழ்வார் போல உருவாகி அவருடைய தோளுக்கு மேல இந்த கோபால் சாமியுடைய மூலஸ்தானத்தையே தாங்குற மாதிரி சாமி நமக்கு இப்படி ஒரு வடிவமைப்பை கொடுத்திருக்காரு அப்படின்னு நம்பப்படுது. இன்னும் சில பேரு அதை பார்க்கிறதுக்கு கருடாழ்வார் மாதிரி இல்ல, அனுமார் சாமி மாதிரி இருக்கு, அனுமார் கும்பிட்ட நிலையில உட்கார்ந்து இருக்கிற மாதிரி அந்த பாறை நமக்கு காட்சி கொடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை உண்மையாகவே பார்த்து பார்த்து நமக்கு பிரமிப்பா தான் இருக்கும். எப்படி இப்படி ஒரு அமைப்பு இந்த கோயில்ல மூலஸ்தானத்துக்கு பின்னால உருவாச்சு அப்படின்னு நம்மளை சிந்திக்க வைக்கும். அதே மாதிரி இந்த கோயிலானது பக்கத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வாழ்ந்துகிட்டு இருந்த பெரியாழ்வாருக்கு ரொம்பவே ஒரு பிடிச்ச கோயில் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி பார்த்தோம்னா பெரியாழ்வாருடைய காலமே ஒரு ஆயிரத்தி முன்னூறு ஆயிரத்தி நானூறு வருஷங்கள் பழமையானது. அந்த காலத்திலையுமே இந்த கோயில் இருந்திருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். பரத்வாஜ முனிவர் அப்படிங்கிறவரு இந்த கோயில்ல தவம் பண்ணாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா என்னதான் இப்படி புராதன கதைகள் இருந்தாலும் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கோயில குடைவரை கோயிலுடைய வாசல்ல இருந்து மூலஸ்தானம் வரைக்கும் கொடஞ்சே எடுத்து கட்டினவர் சங்கரையர் அப்படிங்கிற சாமின்னு சொல்லப்படுது. இங்க அடிவாரத்திலிருந்து மலை உச்சிக்கு போகக்கூடிய இடத்துல கோவர்த்தனகிரி மண்டபம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அதை இந்த சங்கரையரும் இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாரும் யாசகம் எடுத்து வந்து அந்த கோவர்த்தனகிரி மண்டபத்தை கட்டினாங்கன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த கோயிலுக்கான ஒரு தீர்த்தம் உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெங்கட்ராம நாயக்கர் அப்படிங்கிறவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்து இந்த கோயிலுக்கு நிறைய கிணறுகளை வெட்டியிருக்காங்க. ஆனா எங்க கிணறு வெட்டியும் அவங்களுக்கு கொஞ்சம் கூட தண்ணி கிடைக்கல. அதனால கடைசியா ஒரு கிணறை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த கிணத்துலையும் தண்ணி வரலைன்னா நம்ம ரெண்டு பேரும் உயிரை மாச்சுக்கிறணும் அப்படின்னு இந்த வெங்கட்ராம நாயக்கரும் அவருடைய மனைவியும் முடிவு பண்ணி இருக்கும் போது ஒரு நாள் ராத்திரியில பெருமாள் சாமி கோபால் சாமி கனவுல வந்து எப்போ தோண்டிக்கிட்டு இருந்த கிணற இன்னும் கொஞ்சம் ஆழமா தோண்டுங்க, கண்டிப்பா உங்களுக்கு தண்ணி கொடுப்பேன், கங்கையில இருக்கக்கூடிய நீரையே இந்த கோயிலுடைய தீர்த்தமா நான் பிரவாகம் எடுக்க வைப்பேன் அப்படின்னு சொன்னதாகவும் சாமி சொன்னபடியே அவங்க தோண்ட போக அதன்படியே கோயில்ல தீர்த்தம் உருவாச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயிலுடைய பரம்பரை அர்ச்சகர்களாக பக்கத்துல இருக்கக்கூடிய பாரப்பட்டி கிராமத்தை சேர்ந்த அர்ச்சகர்கள் இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரங்களின் ஆரம்ப காலகட்டம் வரைக்குமே இந்த கோயில் ரொம்பவே ஒரு பிரசித்தி பெற்ற கோயில். இந்த கோயில்ல நடக்கக்கூடிய விசேஷங்களும் ரொம்ப பெரிய அளவுல எடுத்து நடத்தப்படுமா. சித்ரா பௌர்ணமி இங்க ரொம்பவே ஒரு முக்கியமான திருவிழா. அதுக்கப்புறமா இங்கிருந்து ஒரு மூணு மைல் தள்ளி இருக்கக்கூடிய கோபிநாயக்கன்பட்டிக்கு சாமி வைகாசி பௌர்ணமியில எழுந்தருளுவாராம். ஆனி மாசம் முதல் சனிக்கிழமை எல்லாம் வரும்போது முப்பழ சேவை அப்படின்னு சொல்லிட்டு ராசாமாருடைய ஆட்சி காலத்துல ராசாவுடைய அந்த உபயத்தின் பேருல பஞ்சாமிர்த அபிஷேகம் போல முப்பழ சேவை அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாமிக்கு நடக்குமா. கிருஷ்ண ஜெயந்தி, அதுக்கப்புறமா புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய அஞ்சு சனிக்கிழமைகள், அந்த சமயத்துல இந்த மலையை சுத்தி சாமி கிரிவலம் எல்லாம் வருமா. கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் மலை உச்சியில சாமிக்கு தீபம் ஏத்துவாங்களாம். இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரங்களின் ஆரம்ப காலகட்டத்துல இந்த கோயில் ரொம்பவே சிறப்பா இருந்திருக்கு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இந்த கோயில்ல இருந்த சாமியுடைய உற்சவர் சிலைகள் எல்லாம் தொலைஞ்சு போயிருக்கு.
அது தொலைஞ்சு போயிருக்கா, திருடப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்ல முடியல. கடைசி வரைக்கும் தேடி பார்த்துட்டு அதை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு தான் போலீஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷங்கள் இந்த கோயிலுக்கு உற்சவர் சிலையே இல்லாமல் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல தான் மறுபடியும் பூம்புகார்ல இருந்து புது உற்சவர் சிலைகள் செய்து கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்புறம் இப்ப நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், இந்த மலையை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளுமே பொட்டல் காடா தான் இருக்குது. அதனால இங்க மறுபடியும் உற்சவர் சிலைகளை வச்சிருக்கிறது அந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுடைய உற்சவர் சிலைகள் மதுரையில தான் பாதுகாப்பா வைக்கப்பட்டிருக்கு. எப்பப்பெல்லாம் திருவிழா நடக்குமோ அப்ப மட்டும்தான் இந்த உற்சவர் சிலைகள் முன்னால காலகட்டத்தில் இந்த கோபால்சாமி மலைக்கு கொண்டு வரப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு வரும்போது இன்னொரு விஷயத்தையும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த கோயிலுக்கு தொடர்ச்சியான பஸ் வசதியே கிடையாது. மதுரையிலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் வரும்போது சுப்லாபுரத்துல இறங்கி அங்கிருந்து ஆட்டோ கீட்டோ பிடிச்சி தான் வரணும். இல்லைன்னா நம்ம சொந்த வண்டி வச்சிருந்தோம்னா அதுல வந்துட்டு போயிட வேண்டியதுதான். அதே மாதிரி virudhunagarல இருந்து வரும்போது எரிச்சநத்தத்திலேயோ அழகாபுரியிலேயோ இறங்கி அங்கிருந்து தான் நம்ம ஆட்டோ பிடிச்சி இந்த கோயிலுக்கு வந்து சேர முடியும். சரி, இந்த கோயிலுடைய கருவறைக்குள்ள இருந்து மதுரைக்கு போறதுக்காக சுரங்கப்பாதை இருக்குன்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா அப்படின்னு சொல்லி கேட்டா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சுரங்கப்பாதைக்குள்ள ஒருத்தர் போனவர் திரும்பவே வரல அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அந்த சுரங்கப்பாதையை இப்ப மூடிட்டாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. இன்னும் சில பேர் அப்படி எந்த சுரங்கப்பாதையும் இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு கருத்து சொல்றாங்க. கீழே அடிவாரத்துல ரங்கநாதர் சாமி நமக்கு சுதை சிற்பமா காட்சி கொடுப்பாரு. ஆனா மலை உச்சிக்கு போகும்போது நம்ம ஒசரத்துக்கு நம்ம ஒசரத்துக்கு மேலேயே அந்த மலை உச்சியில சாமி பெருமாள் சாமி கோபால் சாமியும் அவருக்கு ரெண்டு பக்கத்துலயும் ருக்மணி தாயாரும் சத்யபாமா தாயாரும் அந்த மூணு பேரும் மனுஷங்க எப்படி நிப்பாங்களோ அதை போல அந்த தெய்வங்கள் எல்லாம் அந்த சிலைகளா நின்று நம்ம பார்த்து நமக்கு அனுகிரகம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி நிறைய படிகளை தாண்டி குறுகலான இடங்களை எல்லாம் தாண்டி அந்த கோயிலுடைய மூலஸ்தானத்துக்கு மேல போகும்போது காற்றோட்டம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காலகட்டத்திலேயே ஒரே கல்லால வடிக்கப்பட்ட நிறைய ஜன்னல்களை எல்லாம் வச்சிருப்பாங்க. அந்த ஜன்னல் வழியா பார்த்தோம்னா மலை மேல இருந்து இங்க இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளும் நமக்கு ரம்யமா காட்சி கொடுக்கும். அப்புறம் இந்த கருவறையை சுத்தி மகாவிஷ்ணுவுடைய தசாவதார ஓவியங்களை எல்லாம் வரைஞ்சு வச்சிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். கோயிலுடைய அடிவாரத்துல இருந்து மேல ஏறுறதுக்கு முன்னால ஒரு பாறை இருக்கும். அதை சில பேர் மட்டும், சில குறிப்பிட்ட மக்கள் மட்டும் வந்து கும்பிட்டு போவாங்க. அது அவங்களுடைய குலசாமி கொப்பம்மாள் சாமின்னு அந்த மலைக்கு பேரு, அந்த பாறைக்கு பேரு கோவர்த்தனாம்பிகா மலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோபால்சாமி மலையில இருக்கக்கூடிய பெருமாள் நிறைய குடும்பங்களுக்கு இன்னைக்குமே குலசாமியா இருக்காங்க. அவங்க வீட்டுல பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இங்கதான் முதல் முட்டை போடுறாங்க. அது போக கெடாவும் வெட்டுறாங்க. ஆனா இங்க பெருமாள் கோயில் முன்னால கெடா வெட்ட முடியாது. இந்த பெருமாள் சாமிக்கு காவல்காரராக ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தள்ளி மானூர் கருப்பசாமின்னு சாமி இருக்காரு. அவர்கிட்ட போய் கெடா வெட்டி அந்த இடத்துல இவங்க பந்தி வச்சுக்கிடுவாங்க. இப்படிப்பட்ட அற்புதங்கள் இருக்கக்கூடிய virudhunagar மாவட்டம் கோபால்சாமி மலைக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் ஒரு தடவை போயிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.